Friends, good morning. Welcome to Indhu'sinfo. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பள்ளி கல்வித்துறை பள்ளி கல்வித்துறையின் கீழே பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நடக்க போகுது இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நாளைக்கு தாங்க வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதோட அழைப்பிதழ் எப்படி இருந்துச்சு, அந்த அவங்களுடைய சான்றிதழ் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு சான்றிதழ் என்னென்ன வழங்க போகிறாங்க, அதோட நிகழ்ச்சி நிரல் என்னென்ன நடக்க போகுது, இந்த டீட்டெயிலில் மறுகட்டமைப்பு தேதி என்னைக்கு, ஸோ நாளைக்கு வந்து ஜஸ்ட் வந்து பெற்றோர் ஆசிரியர் அவங்களோட கலந்துரையாடல் நடக்க போகுது. அதுக்கடுத்து மறுகட்டமைப்பு எல்லா பள்ளிகளிலும் என்றைக்கு நடக்க போகுது, இந்த டீட்டெயிலில் தான் நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் வந்து பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைக்கான அழைப்புதல் பெற்றோர்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மோஸ்ட்லி சென்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வெனஸ்டேக்குள்ளவே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கான அந்த அழைப்பிதழ் வந்து இப்படி தான் இருந்துச்சு, எந்த மாவட்டம் ஒன்றியம் அந்த பள்ளியோட பேரோட. ஸோ என்றைக்கு வந்து நாளைக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரை வந்து நடைபெற உள்ளது. ஸோ எல்லாருமே தவறாமல் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி தலைமை ஆசிரியர் சார்பில் நம்ம அனைவருக்குமே வந்து இந்த அழைப்பிதழ் வந்துருந்துச்சு. ஸோ யார் யாருக்கு அழைப்பிதழ் வந்துருச்சோ கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இதில் பாருங்கள், பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நடைபெறும் நாளன்று பள்ளிக்கு வரும்போது இந்த அழைப்பிதழ் கடிதத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளியில் படிக்கும் தாய் தந்தை இருவரில் வந்து ஒருவர் மட்டுமே வந்து உறுப்பினரை தேர்வு செய்யும் நிகழ்வில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வந்து அன்னைக்கு என்னென்ன நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது அப்படின்னு நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பெற்றோரை வரவேற்று வருகை பதிவை வந்து பதிவு செய்யணும்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஒன்று டு பன்னெண்டு வரை இருக்க வகுப்பில் வந்து இருக்க பிள்ளைகளோட எந்தெந்த பெற்றோர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி எம்இஸ்லேருந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பதிவிறக்கம் பண்ணி ஸோ அதை அதை பற்றின வரவேற்பு தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது அந்த வர வரவேற்று என்ன வந்து நோக்கத்துக்காக வரவேற்றாங்க அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியர் அவங்க வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் பெற்றோர் உறுப்பினர்கள் வந்து மொத்தம் பதினெட்டு பேரை தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு பள்ளியிலையும் பதினெட்டு பேர் உறுப்பினர்கள் வந்து சுய உதவிக்குழு உறுப்பினராக இருக்கலாம், இல்லை முன்னாள் மாணவர் உறுப்பினராகவும் இருக்கலாம். அண்ட் then பெற்றோர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களாகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then நான்காவது பாருங்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவரை வந்து தேர்வு செய்ய தேர்வு செய்யணும். இதுக்கு வந்து முன்னுரிமை வந்து முழுக்க முழுக்க பெண்களை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பாங்க, முன்னுரிமை அவங்களுக்கு தான். ஸோ ஃபஸ்ட்டு முன்மொழிவாங்க யார் வேணுமோ, அதுக்கு அடுத்து யார் வந்து மற்றவங்கெல்லாம் வழிமொழிவாங்க. அவங்களுடைய பேரை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிவிட்டு ஸோ யார் யார் வந்து யார் யாருக்கு வந்து அவங்களுடைய வாய்ப்பு கொடுக்க போகிறீங்களோ அவங்கள வந்து பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் பொறுப்புக்கும் வந்து உறுப்பினர்களை தேர்வு செய்ய போகிறாங்க. அடுத்தது பாருங்கள், அதிக ஆதரவு பெற்ற உறுப்பினரை வந்து பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. இதில் வந்து முன்மொழியப்பட்ட ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக தங்களோட ஆதரவை தெரிவிக்கிறவங்க வந்து கையை உயர்த்தி உறுப்பினர்கள் வந்து அவங்களுடைய விவரங்களை வந்து குறித்து கொள்ளுவாங்க. குறித்து கொண்டு அதில் யாருக்கு வந்து அதிக ஓட்ஸ் வந்திருக்கோ ஸோ அவங்கள தான் வந்து பள்ளி மேலாண்மை குழு தலைவராகவும் துணைத் தலைவராகவும் அவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கடுத்து பெற்றோர்களுடைய வந்து பேச அழைப்பாங்க. ஒரு நபருக்கு அஞ்சு நிமிஷம் வந்து பேச விடுவாங்க. அண்ட் then ஏழாவது பாருங்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் கூட்டப்பதிவேட்டில் கையொப்பம் விடுவாங்க. எட்டு வந்து உறுதிமொழி ஏற்றுப்பாங்க. ஒன்பது உ- உறுப்பினர்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்குவாங்க. பத்து உறுப்பினர்களோட குழு புகைப்படம் எடுப்பாங்க. ஸோ டைமிங் வைஸ் அந்த த்ரீ ஹவர்ஸ் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கு வந்துச்சோ தயவு செஞ்சு எல்லாருமே கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அண்ட் then நம்ம தன்னார்வலர்களும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கும் அழைப்பு வந்திருக்கும். ஸோ வந்து பெண்களுக்கு முன்னுரிமை, அண்ட் then again வந்து தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை. பாருங்கள், இதிலே ஏழாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஐடிகே தன்னார்வலர், கல்வியாளர், அரசு சாரா அமைப்பினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஸோ அவங்களிருந்து ஒருத்தரை கண்டிப்பாக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முன்னாள் மாணவருக்கு வந்து முன்னுரிமை வழங்கணும், இல்லைன்னா ஐடிகே தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தன்னார்வலர்கள் எப்பயுமே வந்து ஸ்கூலோட ஒரு டச்சிங்லேயே இருக்கணும். கண்டிப்பாக இதுக்கு ஒரு அழைப்புதல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பாருங்கள், பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு சரிபார்ப்பு பட்டியல். ஸோ அவங்க வந்து அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே சரியாக இருக்கா, எல்லாருக்குமே இன்விடேஷன் சென்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே செக் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஸ்கூல் ரிலேட்டட் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை, பதவி, யாருக்கு முன்னுரிமை வழங்கணும், அதோட டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்குது. பெற்றோர்கள் எவ்வளோ பேர் இருக்கணும், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பிரதிநிதி, பெற்றோர் உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கணும், சுய உதவிக்குழு உறுப்பினர் இருக்கணுமா, முன்னாள் மாணவ உறுப்பினர்கள் எவ்வளோ, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க இதில். ஸோ ஒரு ஊராட்சிக்கு பேரூராட்சியாக இருந்தால், மாநகராட்சி, நகராட்சியாக இருந்தால் மொத்தம் எத்தனை பேர் இருக்கணும், அதனுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஃபைனலாக ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை உள்ள பள்ளியில் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கணும்னா உறுப்பினரோட எண்ணிக்கை பதினாலாக இருக்கணும். அதில் சுய உதவிக்குழு பெற்றோர் உறுப்பினர் ஒருத்தர் இருக்கணும், மாணவர் பெற்றோர் உறுப்பினர் மூணு பேர் இருக்கணும், மொத்தம் பதினெட்டு பேர் இருக்கணும். அடுத்து நடுநிலைப்பள்ளி. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பதினெட்டு பதினெட்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் then வந்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விவரம், அதுக்கான ஃபார்மேட்டு. அடுத்தது உறுதிமொழி. பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் என்னென்ன உறுதிமொழி எடுத்துக்கணும். ஸோ பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூக மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன். ஸோ இந்த உறுதிமொழி வந்து அங்கே எல்லாரும் சொல்ல வேண்டியது இருக்கும். அடுத்து வந்து உறுப்பினர் சான்றிதழ். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் சான்றிதழ் இப்படி தான் கொடுப்பாங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். யார், அவங்களுடைய நேமு, எந்த பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக, உறுப்பினராவா இல்லை செயலராக, தலைவராக என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்னு சொல்லி அவங்களுக்கு இந்த சான்றிதழ் கொடுப்பாங்க வித் தலைமை ஆசிரியரோட சைனோட. அண்ட் then அதை சூப்பர்வைஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு அவங்களுடைய தேவையான இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. பார்வையாளருக்கான குறிப்புகள்னு சொல்லி அவங்க எப்படி எல்லா எதை எதை தயாராக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே வந்து பள்ளி மேலாண்மை குழு அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் தான். அதோட வால்பேப்பர்ஸ், அவேர்னஸ் வீடியோஸ், கவர்மெண்ட் ஆர்டர்னு எல்லாம் இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா பெற்றோர் விழிப்புணர்வு கூட்டம் என்றைக்கு நடைபெறணும், ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு. அந்த அழைப்பு அச்சடிக்க எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க அந்த டீட்டெயில் இருக்குது. மறுகட்டமைப்பு நிகழ்வு பாருங்கள், பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினேழு எட்டு, இருபத்தி நான்கு எட்டு, முப்பத்தி ஒன்று எட்டு. ஸோ எந்தெந்த ஸ்கூல், தொடக்கப்பள்ளிக்கு ஒரு டேட்டு, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இதுக்கு மூ மூணு நாலுத்துக்குமே வந்து ஒவ்வொரு டேட்டு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த அறிவிப்பில் முறையான என்னைக்கு தேதி அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்திருக்கும். பாருங்கள், இதில் எல்லாமே அந்த கூட்டத்துக்கான முன்னேற்பாடுகள், பெற்றோர்களுக்கு எப்படி தகவல் தெரிவிக்கணும் அதனோட டீட்டெயில்ஸ் தந்திருக்காங்க. ஸோ அன்றைக்கி நிகழ்ச்சி நிரல் என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த ஆர்டர் தான் இதில் இருக்குது. ஸோ ஃபண்ட் ப்ரொவைஸ் பண்ணுது. ஸோ கவர்மெண்ட்லேருந்து வந்த ஆர்டரு, ரிவைஸ்டு ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் இப்போ மறுகட்டமைப்புக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி எல்லா தகவலும் இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரியணுன்னா இந்த வீடியோவிலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள். இந்த உங்களுக்கு பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நான் டெலகிராமில் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நான் என்னோடய telegram link தரேன். நீங்கள் டெலகிராமில் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிஎஃப் ஃபார்மேட் வேறு ஏதாவது ஷேர் பண்ணனா கூட நான் உங்களுக்கு டெலிகிராம் வழியாக ஷேர் பண்ணுவேன். இந்த பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் முதல்ல எதுக்குன்னா, ஸோ பள்ளிக்கு என்னென்ன தேவை இருக்குது, புதுசாக ஒரு கட்டிடம் கட்டணும், இல்லை பழைய கட்டிடம் ஏதாவது அதை இடித்து நிறைவேற்றணும், கழிவுநீர் வ வசதி செஞ்சு தரணும் பிள்ளைகளுக்கு, அங்கே இருக்கிற பிரச்சனைகளை வந்து நம்ம பெற்றோர்கள் மத்தியில் பேசி அதை வந்து நம்ம பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள்கிட்ட பேசி தலைமை ஆசிரியர்கிட்ட கலந்துரையாடி அதுக்கான வழிமுறையை கவர்மெண்ட்லேருந்து பெற்றுத்தரது தான் இந்த பள்ளி மேலாண்மை குழு. ஸோ உங்கள் தன்னார்வலர்களே, உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வாய் வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. நீங்களும் அதில் ஒரு மெம்பராக இருங்க. நம்ம பள்ளியிலோட எப்பவுமே வந்து ஒரு அட்டாச்சில் இருக்கிறது வந்து நம்ம அடுத்த ஏதாவது ஒரு வேலைவாய்ப்புக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக வந்து பெற்றோர் ஆசிரியர் அன்னைக்கு வந்து கலந்துக்கோங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்ட் then வந்து வேறு ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you, bye.